அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தன் இல்லத்துக்கு வருகை தந்தார்கள். அங்கே அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஆட்டு இறைச்சி சமைத்து கொண்டிருந்தார்கள். வாசம் பலமாக இருந்தது. வீடு முழுக்க ஆட்டுக்கறி சமைக்கும் வாசம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவி அன்னை ஆயிஷாவிடத்தில் சொன்னார்கள், ஆயிஷா, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த ஆட்டு இறைச்சியில் கொஞ்சத்தை ஏழைகளுக்கும் இன்றைய தினம் நீ தர்மம் கொடு என்று சொன்னார்கள். சமையல் நடக்கட்டும் என்று கூறிவிட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் இல்லத்துக்கு வந்தார்கள். வந்து கேட்டார்கள், தர்மம் எல்லாம் கொடுத்தாகிவிட்டதா என்று. அன்னை ஆயிஷா சொன்னார்கள், ஆமாம், ஆட்டு இறைச்சி முழுவதையும் நாங்கள் தர்மம் கொடுத்து விட்டோம். ஒரே ஒரு சப்பை, ஆட்டின் நான்கு சப்பைகளில் ஒரு சப்பை மாத்திரம் மிச்சம் இருக்கிறது. அது முன் சப்பையா பின் சப்பையா என்கிற விளக்கம் இல்லை. ஒரு சப்பை மாத்திரம் மிச்சம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அவர்களிடத்தில் சொன்னார்கள், கொஞ்சம் மாற்றி சொல் நீ சொல்வதை. ஒரு சப்பை மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டுள்ளது, மீதமெல்லாம் இருக்கிறது என்று சொல் என்றார்கள். இல்லை அல்லாஹுவின் திருத்துதரே, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டோம், ஒரு சப்பை மாத்திரம்தான் நமக்காக இருக்கிறது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீ எதையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்தாயோ அதுதான் நமக்குரியது, எதை நமக்காக வைத்திருக்கிறாயோ அது நமக்குரியது அல்ல. அதாவது ஏழைகளுக்கு நீ எதையெல்லாம் தர்மமாக வழங்கினாயோ, எந்த உணவு ஏழைகளின் பசியை போக்கியதோ அந்த உணவுதான் நமக்கு மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நன்மையாக திரும்ப கிடைக்கும். நாம் சாப்பிட்டவை போய்விடும், நமக்கு நன்மையாக திரும்ப கிடைப்பவை நாம் தர்மமாக கொடுத்தவைதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான் அருள்மறையாம் திருக்குரானில் இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. அல்லாஹுவிற்கு அழகிய கடன் கொடுப்பவர் உங்களில் யார் உண்டு என்று கேட்கிறார். இறைவனுக்கே கடனா? அவனுடைய திரவியங்கள் எல்லாம் அள்ள அள்ள குறையாதவை அல்லவா? அவன் கொடுத்து எதுவும் குறைந்ததில்லையே, பிறகு எப்படி அவனுக்கு தேவை ஏற்பட்டது? அவன் எப்படி இந்த அழியும் உலகத்தில் வாழ்கின்ற மனிதனிடத்தில் கடன் கேட்பான் என்று தோன்றுகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னார்கள். ஒரு மனிதன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் என்பதனுடைய பொருள் என்னவென்றால், நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய தர்மம் இறைவனுக்கு கொடுக்கின்ற கடனை போல. கொடுத்த கடன் திரும்ப தரப்படும். எப்படி தரப்படும்? பன்மடங்காக திருப்பி தரப்படும். ஏழைகளுக்கு கொடுக்கும் தர்மம் இறைவனுக்கு கொடுக்கும் கடனை போல. அவன் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் உங்களுக்கு பன்மடங்காக அவற்றை திருப்பி கொடுப்பான் என்று சொன்னார்கள். எனவே எப்போதும் ஏழைகளின் நலனுக்காக, அவர்களின் பசி போக்க, அவர்களின் மேனியை மறைக்க ஆடை வழங்குவது என்று நம்முடைய செல்வத்தில் ஒரு பகுதியை தர்மத்துக்காக நாம் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாக்கிரு பிஸ்ஸதகா ஃபஇன்னல் பலாஅ லா யதகத்தா அஸ்ஸதகா. காலையில் எழுந்தவுடன் அதிகாலையிலேயே நீங்கள் தர்மத்தை கொடுத்து விடுங்கள். நீங்கள் காலையில் முதன் முதலாக எழுந்து செய்யக்கூடிய முதல் செலவு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய தர்மமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைய பொழுது முழுக்க இறைவனின் பாதுகாப்பில் ஆபத்தின்றி பத்திரமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் தர்மத்தை நீங்கள் கொடுத்து அன்றைய பொழுதை தொடங்குங்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கலப ரப்பி வ தத்ஃபஉ மீதத சூஇ. தர்மம் இறைவனின் கோபத்தை தணிக்கும், தீய மரணத்தை தடுக்கும் என்று சொன்னார்கள். நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் இறைவனுக்கு கோபத்தை தரலாம். படைத்த இறைவனுடைய கோபத்துக்கு உங்களை ஆளாக்கக்கூடிய காரியங்களையும் வேலைகளையும் கூட சில நீங்கள் சில நேரங்களிலே செய்துவிடக் கூடும். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் யாரோ சிலருடைய மன வருத்தங்களுக்கு ஆளாகி அது உங்களுடைய மரணத்தை தீய பாதையில் நிகழக்கூடிய அளவில் உங்களுக்கு அந்த பாவம் உங்களை துரத்தக்கூடும். தீய மரணம் உங்களுக்கு நடக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய இல்லத்தினரோடு இருக்கும் நிலையில் ஒரு கண்ணியமான மரணத்தை தழுவ வேண்டும். மரணம் எல்லோருக்கும் நிச்சயமானது, யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. கண்ணியமாக மரணிக்கிறோமா இழிவாக மரணிக்கிறோமா என்பதுதான் யாருக்கும் தெரியாது. கண்ணியமான வழியில் உங்கள் மரணம் சம்பவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தர்மம் கொடுங்கள். இறைவனுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாக கூடாது என்று நினைத்தால் தர்மம் கொடுங்கள். சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறை தூதர்கள் என்கின்ற அருள் வெளிப்பாட்டு சங்கிலி தொடரின் ஒரு கண்ணியாக வந்துதித்தவர் இறை தூதர் யஹ்யா நபி அவர்கள். இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட மாமனிதர் தான் இறை தூதர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுக்கு ஒரு முறை உரையாற்றுகின்ற போது சொன்னார்கள், ஆமுருக்கும் பி சொதகா, நான் ஏழைகளை கவனித்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு தர்மம் கொடுங்கள் என்று எப்போதும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏழைகளுக்கு தர்மம் கொடுக்கக்கூடிய ஒருவனுக்கு உதாரணம், இன்ன மசலு தாலிக்க ரஜுலுன் அசரகுல் அது, எதிரிகளால் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒருவனை போல். தர்மம் ஒருவன் கொடுக்கிறான் என்றால் அவன் அவனுடைய நிலையை உங்களுக்கு நான் விளக்குகிறேன். எதிரிகளின் கையில் சிக்கி கொண்ட ஒரு மனிதன், அவனை அவனுடைய எதிரிகள் கையை கட்டுகிறார்கள். கையிரண்டையும் கழுத்தை நோக்கி வைத்து கையிரண்டையும் சேர்த்து கட்டி பிறகு கழுத்தோடு சேர்த்து அவனை கட்டி அங்குமிங்கும் அவனை அசைய முடியாதபடிக்கு செய்து விட்டார்கள். பிறகு அவன் வேறு வழியே இன்றி எதிரிகளிடத்திலே பேரம் பேசுகிறான். என்னுடைய செல்வத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், என்னை விட்டு விடுகிறீர்களா என்று அவன் கெஞ்சுகிறான். அது நீ தருகின்ற பணத்தை பொறுத்தது, நாங்கள் உன்னை விடுவிப்பது நீ தரக்கூடிய பணத்தை பொறுத்தது, பணத்துக்கேற்ற விடுதலை உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். பணத்தாசை பிடித்த அந்த எதிரிகள். அவன் கொஞ்சம் பொற்காசுகளை எடுத்து கொடுத்தான். உடனே அவர்கள் கால் கட்டுக்களை அவிழ்த்தார்கள். இன்னும் கொஞ்சம் பொற்காசுகளை எடுத்து கொடுத்தான். கழுத்தோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்த அந்த கையில் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிறை மாத்திரம் அவிழ்த்து விட்டார்கள். பிறகு இன்னும் கொஞ்சம் பொற்காசுகளை கொடுத்தான். கைகளில் இருந்து கட்டப்பட்டிருந்த கட்டுக்களையும் அவிழ்த்தார்கள். தப்பித்து ஓட பார்த்தான். சுற்றி வளைத்து கொண்டார்கள். பிறகு அவன் தன்னுடைய பையில் இருந்த மறைவிடத்தில் வைத்திருந்த பொற்காசுகள் அனைத்தையும் அவர்களுக்கு முன்னால் கொட்டினான். அவனை அவர்கள் விடுதலை செய்து விட்டார்கள். இந்த உதாரணத்தை சொல்லி இறை தூதர் யஹியா நபி சொன்னார்கள், இதே போலத்தான் எல்லா மனிதர்களும் ஆபத்துக்கள் சூழவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் தர்மம் கொடுக்க கொடுக்க நம்மை விட்டு ஒவ்வொரு ஆபத்துக்களும் விலகி கொண்டே இருக்கும். அதன் பிறகு ஆபத்தற்ற மனிதர்களாக நாம் நிம்மதியாக வாழலாம் என்று இறை தூதர் யஹியா நபி அவர்கள் எடுத்துரைத்த அந்த அறிவுரையை நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரையாக ஏற்று செயல்படுவோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.